ஒத்தையடி பாதையிலே ஒரு சனம் தூங்கையிலே ஒத்தையா போகுதையா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதையா என்னோட மனசு. ஒத்தையடி பாதையிலே ஒரு சனம் தூங்க. ஏய் சு, ஏய் வா அந்த பக்கம். எம்மா, அந்த ஒரு பொட்டை கோழியை எதுக்கு தான் இத்தனை சேவல் சுத்துமோ?
ஹலோ, எங்க இருக்கீங்க?
நாசமா பரவாயில்ல, எதுக்கு நீ இப்படி தள்ளி விட்டு போற?
இருங்க, இருங்க. வந்துட்டு இருக்கீங்களா?
எதுக்கு நீ இப்படி நடக்கிற?
வாங்க வாங்க,
இந்தாடி.
இங்க வந்துட்டீங்களா? ஐயோ
ஏய் என்னடி?
இருங்கம்மா. சரி வாங்க, சீக்கிரம் வாங்க.
ஏய் உக்காந்து இந்நேரம் கால் முடஞ்சி உட்காந்து பாப்பியா நீ? எனக்கு உடஞ்சு போனா நான் நல்லா பார்ப்பேன், இருக்கும்போதே பார்க்கல.
நான் பக்கம் யார் பாப்பாங்களா? எங்க உட்காந்தீங்க?
ஏன்?
எந்திரிச்சு கோழி அடிங்க, ஆடு வெட்டுங்க, எல்லா வேலையும் செய்யுங்க. எந்திரிங்க, வாங்க வாங்க வாங்க.
எதுக்கு? என்னத்துக்குன்னு சொல்லு. எதுக்குடி? எதுக்குன்னு சொல்லுடி. போய் தொலைங்க அந்த பக்கம் சாத்திரங்களா.
செய்யுங்கம்மா.
சொல்லு என்ன எதுக்குன்னு சொல்லுடி.
செய்யறீங்களா இல்ல? இப்ப செய்யறீங்களா இல்லையா? நீங்க செய்யுங்க, அப்பதான் நான் சொல்லுவேன். வாங்க எந்திரிங்க.
ஏய்
ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரியல, எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்குமா.
என்னடி சொல்லுடி, என்னடி சந்தோஷம்?
சொல்லிட்டா நீங்க செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா?
என்னன்னு சொல்லி தொலைடி. ஏன்டி இப்படி பண்ற? தலைய வேற அரிக்குது. சொல்லு என்ன?
ஐயோ என் எனக்கு ஒரே வெக்க வெக்கமா வருதுமா.
ஏன்டி வயசுக்கு இது வந்துட்டியா?
அது எத்தனை டைமா வருவாங்க?
அப்புறம் பின்ன என்னத்தான் பின்ன சொல்லி தொலை பின்ன. அப்படி அதுக்கு தான் முதல்ல காலு நிக்காது.
ஐயோ காலம் ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்குது.
இப்ப விளக்க மாத்திரத்தை அடிச்சாலும் நிக்க ஒரே இடத்துல நிக்க பாரு. என்ன
உங்க உங்க மருமகன் வராரு.
புரியல?
மருமகன்.
ஆறாப்பிள்ளையா?
ஆமா,
அதுக்கு எதுக்கு இத்தனை கொல்ல?
எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. வாங்க டக்குன்னு வாங்க.
ஏய் போன தடவை கூட்டிட்டு போய் இந்த என்னது கோயம்புத்தூருக்குள்ள உள்ள கோலம் குட்டையெல்லாம் சுத்தி காமிச்சு போட்டு மாலுக்கு போயிட்டு சங்கிலியை கொடுத்துட்டு வந்துட்டேன்.
மாலுக்கு. ம்
இந்த தடவை போனீங்கன்னா அல்லா இப்ப அவுத்து வச்சுட்டு தான் நீ போகணும்.
சரி போய் கோழி அடிங்க.
எதுக்கு வரானம்மா இப்ப?
என்ன பார்க்க வராரு?
அடே அப்பா, இன்னைக்கெல்லாம் வந்தா தயவு செய்து கிளம்பிடு சுமதி, வேண்டாம்.
ஆஹா, என்னை பார்த்துட்டு தான் போறாரு. நான் இங்கதான் இருப்பேன்.
பார்த்துட்டு போறதுக்கு இது என்ன இது? ஊடா இல்ல வேற எதுமா?
அப்படின்னா இப்ப நான் இங்கதான் இருக்கிறேன்.
பார்த்துட்டு பார்த்துட்டு போறதுக்கு ஒன்னைய இருப்ப நீ.
அப்ப என்ன பார்க்க தான் வருவாங்க. சரி வாங்க டக்குன்னு.
இன்னைக்கெல்லாம் வரட்டும், அவனுக்கு ரெண்டுல ஒரு முடிவு கட்டி போடுவேன் நான் பார்த்துக்காமா.
அவர் எதுவும் சொல்லாதீங்கம்மா, போற வரைக்கும் எதுவும் சொல்லாதீங்க.
ஆறு சுமதியே, என் வாய் சும்மா இருக்காது. இன்னைக்கெல்லாம் வாடா போடான்னு மிச்சம் இல்லாம பேசி போடுவேன் நான். ஆமா, என்ன வாழ்ந்து போறதுக்கெல்லாம் இது என்ன தேவசம் கொடுக்குறடம்மா?
அவர் நீங்க வாடா போடானீங்கன்னா வச்சுக்கோங்க, அப்ப நானும் உங்களை வாடி போடின்னு கூப்பிடுவேன்.
புரியல.
புரியலையா?
இல்ல வாடா போடான்னு கூட தான் கூப்பிட.
கூப்பிடுவேன். விளக்க மத்தெடுத்து அடிச்சேன் மேல இருந்து கீழே வரைக்கும்.
சரி எந்திரிங்க.
ஆமா.
கோழி அடிங்க வாங்க.
நான் அடிக்கிறேன், கோழி அடிக்கிறாங்க, வெங்காயத்தை அடிக்காம. கோழி அந்த பக்கம் வந்துட்டா பொழப்பு கட்டு போய் எப்படி பாருமா, போய் பொழப்பு நடத்துன்னு சொல்லும் போதெல்லாம் போகாம போனு கூடயே வாழ்ந்துக்கிட்டு இருந்தா. போனுக்கு இவளை கட்டி வச்சனா இல்லை புருஷனுக்கு கட்டி வச்சனான்னு தெரியல. அப்பெல்லாம் வாழல. இன்னைக்கு இவளுக்கா வாள் என்னவோ சொல்லுவாங்க, வாழாத வாழ் வந்து இதுல தாண்டிதாம்மா. போவாள் அப்பதான் பொழப்பத்துக்கு போய் அலையறான்.
அம்மா இப்ப கோழி அடிக்கிறீங்களா இல்லையா?
கோழியா?
ஆமா.
அடிப்பேனே நல்லா உனக்கு.
அங்க பாருங்க, அங்க மேயுது வாங்க.
மேய்ச்சிட்டு போகுது வா, நீ இங்க உட்காரு. மொத கோழி அடிச்சு இப்ப வந்ததுக்கு பாவம் அவனுக்கு உடனே போட்டே ஆகணும். ஏன்னா 10 நாளுக்கு இருந்து சலிச்சு போச்சு. அதனால உன் கூட பொழப்பு நடத்தி சலிச்சு போனாலும் இப்ப கோழி அடிச்சு நல்லா இருக்கு சொல்லி தெம்பா இருக்கிறது அடிச்சு ஊத்துறது நல்லெண்ணெய் ஊத்தி கோழி பொழப்பத்தை அவளை உட்காரு.
இப்ப அடிக்கிறியா இல்லையாடி?
ஆ புரியல.
கோழி அடிக்கிறியா இல்லையாடி?
வாடி படி வாடி படிக்கிற விளக்க மதத்தை அடிச்சு போட பாத்துக்காம கொடுக்க மாட்டேன்.
அப்புறம் என் புருஷனுக்கு ஒரு கோழி கொடுக்க மாட்டேங்கிறா நீங்க?
வாடி வாரானம்மா அவெல்லாம் இன்னும் ஏமாத்திட்டு தான் இருக்க போறான். வந்தானா பேசிக்கிறேன் போ.
ஏமாத்த மாட்டாங்க. கோழி அடிங்க நீங்க.
ஐயோ நான் அடிக்கவும் முடியாது ஒண்ணும் முடியாது.
ஆட்டை வெட்டுங்க.
எதுக்கு நீ தாட்டம் ஆடுற?
இது எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்குமா. ரொம்ப நாள் கழிச்சு நான் பாக்குறேன்ல.
அவனை எல்லாம் நம்பி நம்பி தொலையாது, நம்பி தொலையாது, நம்பி தொலையாது.
இல்ல என்னதான் இருந்தாலும் என்னோட கணவர்.
ஏ பாக்கா, ஏய் எதுக்கு யாரு அடிக்கிற புள்ளையா?
வாடா போடான்னு தான் கேட்கணும்.
கண்ண புள்ளையா எதுக்கு அடிக்கிற?
கேளுங்க ஆண்டி.
ஆளு கேட்க நான் ஆயிக்குமா?
கேட்க சரி, அதுக்கு என்னப்ப?
ஆயிருக்கேன். வேற எதுக்கு பிள்ளை அடிக்கிற? தம்பி வந்திருக்கு,
ஐயோ அம்மா
மருமையன்
வாங்க. எப்போ
வந்தேன்.
பயந்துக்க வந்துச்சு.
இரு இரு இரு.
அப்ப மாமியார் ஒரு பொண்டாட்டி இருக்காம
இதெல்லாம் மாமியாருக்கு தான்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குது. ஃபர்ஸ்ட் இது வாங்கிக்கோங்க. சுமதி. அது சுமதிக்கு தான்.
இல்ல நான் கொடுத்த விடுங்க.
இல்ல நானே கொடுத்துக்கிறேன்.
என்ன செய்யா?
உலகம் வெக்கமா இல்ல?
ஏன் எதுக்கு
ஆ மருமையை வாங்கிறதா சின்ன சிறுசு, அதுவே ஒரு நீ புடிக்கிருக்க.
கொடுத்தோன்னு தீனி வாங்குறது.
எல்லாத்துக்கும் ஆள் பகிர்ந்து கொடுக்கலாம். அப்ப நான் ராத்திரிக்கு வர மாட்டேன். வாங்கி கொடுத்தா எங்கம்மா எனக்கு பங்குன்னு கேட்க மாட்டியா? பூவுல
அதை நாங்க வாங்கிக்கிறோம்.
ஆ சரி
மல்லிகைப்பூனா கூட கேட்க மாட்டேன். இன்னொரு பூ இருக்குது.
சரி பாக்க, ஏதோ சொன்ன சத்தமா இருந்துச்சு. ஒரு கோழி கீழே குடிச்சு அடிச்சு தம்பிக்கு.
யாருக்கு இப்பதானே வந்திருக்கிறாப்புல.
ஆ
இவளை கூடயே கூட்டிட்டு போற மாதிரி தான் கோழி அடிக்கிறேன், ஆடு அடிக்கிறேன், மாடு அடிக்கிறேன்.
ம்
என்ன கூட்டிட்டு போகலன்னா எதுவுமே கிடையாது. நீங்க பேசி
கூட்டி போயிடா. சரி 10 நாளைக்கு எடுத்துட்டு போட்டேன்.
10 நாளைக்கு இருந்துட்டு போறதுக்கு என்ன மடமா?
எதுக்கு மாமியார் வீட்டில் இருக்க மற்ற இருக்குது.
இது என்ன மடமான்னு கேட்கறேன். இப்படியே மாமியாரை நைஸ் பண்றதுக்கு இதை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறது.
ஆ
இதை வாங்கிட்டு வந்து கிடைக்காது.
சரி வாங்க வீட்டுக்கு வாங்க.
ஏய் நேற்று கோழி அங்கே தொங்கி ஒன்று அப்படியே கால் ஓடி தொங்குது போக பாக்கா.
எங்க ஏய் எங்கடி கூட்டிட்டு போற?
அந்த அம்மா நெல்லிக்காய் மரத்தில் வீடு போட்டு போய் காப்பி பேசு சாமி,
ஆ
ஏப்பா கீழே இறங்கு.
காப்பி பேசுக்குது,
வந்தோடனே நீ பூந்துருவியா வேகமா?
ஏன் சார் நீங்க போங்க.
காப்பி கொடுக்கு பாக்கா. ஒரு டீ கொடுக்குது.
வேணா செய்யா.
என்ன
போனதுல வந்து செயின் கம்மல் அதான் கழட்டி கொடுத்துட்டு வந்துட்டான்.
அது பொருள், அது உன் மகளுக்கு போட்டால் அது உனக்கு தேவையில்லை. அது தம்பி கழட்டி போக தம்பி திண்டு போக என்ன போயிடுச்சு.
இந்த பையன் வந்துட்டு போய் இப்ப எம்பிட்டு நாள் ஆச்சு.
அது எப்படி ஆகி போகுது?
வேணா செய்யா. இது என்ன
நீங்க போங்க, இப்ப உட்காருங்க.
அவன் வேணும்ன்றல்ல, உன் மகன் வேணும்ன்றல்ல.
எவ வேணுங்கிறா? இவ
ஆ இங்க இப்படி பொம்பளை கண்ட மாதிரி பொம்பளையா?
என்ன கேள்வி? என்ன செய்யா?
ஆ
சின்ன இப்ப போயிருவான்.
ஆ இதுக்கே பார்க்கணும்.
நாளைக்கு யார் பாக்குறது? அப்ப கூட கூட்டிட்டு போக சொல்லு. வந்துட்டு போறதுக்கு மட்டும் என்ன இடமா ஊடல என்ன ஆச்சுது?
நீ அனுப்பிட்டா போயிடுவான். நீ பால் ரைஸ் பண்ணி அப்படி மெஸ்ஸி ஈடு வச்சு வச்சுக்கிறேன்.
அப்ப நான் குறுக்கு அப்படி தடியை போட்டு நான் தான் நிப்பாட்டிக்கிட்டேன்.
அது உண்மைதான், அதான உண்மை சாமி.
எது உண்மை? எது உண்மை?
எது சொல்லு, கொஞ்சம் மனசு பேச.
ஆமா, நல்லா பேசுன போ உன் கதைய. ஏய் காமி அவர் அங்க, நான் போற பக்கமே வருவேன்.
இப்பெல்லாம் எத்தனை கேட்டு போயிட்டேன்.
அப்ப போ சொல்லு செய்யா.
என்னப்பா எங்க போ போ எங்க போக புள்ள?
எங்கே போட்டு இங்க நடக்கு வரணும்?
மகள் நீ வச்சுக்க பத்திரமா பொண்டாட்டியா.
ஆமா தம்பி கிளம்பு பண்ணி முதல்ல.
நீ போக சாமி.
அதெல்லாம் கிளம்ப முடியாது,
அப்பெல்லாம் போக முடியாதுமா.
ஆ ஆ
அதெல்லாம் கிளம்ப முடியாது.
என்ன சிரிச்சுக்கிட்டே கிளம்ப முடியாதுங்கிற?
ஆமா, அப்ப மருமையில
ஆமா
காலையில சொல்லுவாங்க.
பாப்பா சிரிச்சு வாங்கின ஆறு.
புரியல, நானா கேட்டேன்? வீட்டுக்கு வந்து எல்லாம் வாங்கத்தான் செய்வாங்க. ஏய் கோழி கூட்டிட்டு அந்த பக்கம் கோழி
ஆ போக முடியாது. வாய்க்கா வா, வாய்க்கா
சுமதி இவங்களை அனுப்பிச்சு
கூட்டிக்கிட்டு
வாங்க,
விடலாம் சுமதி,
வாய்க்கா
நம்ம சவுண்டா இருக்கு, நம்ம அங்கிட்டு போயிடலாம் வாங்க.
இவங்களை அனுப்பிச்சு விடலாம் சுமதி.
வாய்க்கா.
அனுப்பி விடுவீங்க அந்த பக்கம்.
அங்க சாவ தொங்குது.
எங்க தாவ தொங்குது உனக்கு? சாவலு நிப்பாட்டுடி.
வா, அதை பிடிச்சி தம்பிக்கு அடிப்போம்.
கோழி எதுக்கையா?
பாய்க்கு அங்க சாவ பாவ அப்படி தலைக்க தொங்குது நெல்லிக்காய் மரத்துல.
கோழி தொங்குதா?
ஆ
கோழி உக்காந்து தான் இருக்கு, எங்க தொங்க போகுது உனக்கு?
பொய்யா சொல்ல பொம்பளை என்ன பாய்க்கா, எதுவுமே நம்ப மாட்டேன்.
வீட்டு மேல உக்காந்து இருக்குதுன்னு பாத்துருக்கிற, என்ன செய்யாது?
நீ வந்து பாரு, வேற ராய் பிடிக்க வேணாம். தொங்குது பிடிச்சி அடிச்சா அங்க வந்து பாரு. எந்த
கடவுளே கடவுளே, நான் சொன்னாலும் நீ கேட்க மாட்டேன்.
ஆ
யார் பேச்சையும் வச்சுக்க மாட்டேன், போறதில்ல.
இங்க பாரு, எந்த சாவ தொங்குது பாரு.
என்ன செய்யா இது? வவ்வால் செய்யா?
ஏ சாவாமா,
ஏன் நீ ஒண்ணு அலையற? வவ்வால் செய்யாங்கிறல்ல, நல்லா பாரு, உனக்கு தெரியுதா இல்லையா? வவ்வால் செய்யா,
உனக்கு கோழிக்கு லவாக்கு வித்தியாசம் தெரியாம இருக்கு. அப்படியே பறந்துக்குள்ள ஓடுவேன்.
வவ்வா குஞ்சு செய்யா, கோழி இல்ல வம்பா பேரு. ஐயோ இதெல்லாம் துரத்தி விடு செய்யா, போட்டேன்
அத்தை நான் அடிப்பேன்.
போ சொல்லு செய்யா, வேணாம் செய்யா, இதெல்லாம் அடிக்கூடாது செய்யா, பாவம் செய்யா. அத்தி இது என்னடி அம்மா மொத்தத்துக்கு மோசமா இருக்கு செய்யா. இது எங்கேயோ வந்து தொங்கி இருக்குது, மரத்துல மாறிக்கிட்டு வந்தது. கோழி இல்ல செய்யா, வவ்வாலு செய்யா.
ஆ
சும்மா நமக்கு அந்த பக்கம் பாட்டை வேற போட்டு விட்டாங்களா செய்யா.
ஆமா
எம்மா வா இங்க கிட்ட வா. பாட்டு போட்டாங்க அந்த பக்கம். வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு பாட்டு சத்தம் கேட்கும்போது அவங்கள போய் அவங்களுக்கு வந்து வேலை செய்யறவங்களுக்கு ஒரு பாட்டு போட்டால் மழை தெரியாம அவங்க போட்டுக்குவாங்க.
ஆமா போடுறாங்க. அது ஆப்பாடுறது சண்டைக்கு வந்துருவாங்க.
ஆமா, நம்ம சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னா இது அப்புறம் காப்பி ரேட் வந்துடும், அது எதுக்கு வேண்டாம்.
ஆமா இதுக்கு வேணாம்.
அதனால அங்கிட்ட வந்துட்டு செய்யா இங்க பாரு, இதெல்லாம் வேணாம் செய்யா சொல்லு.
ஆ மனுக்க அந்த கோழியை நாலு முறுக்காயை பிடிச்சி ஊற்றி காய்ச்சி ஊற்றி இந்த மாதிரி மருமை உன் மகள் விட்டு போகாம இருந்துட்டு.
முந்தான முடிச்சல மாதிரி
ஆ உன் மகள் சுத்தி சுத்தி வரட்டு.
இவன்லாம் ஒரு மரத்துக்காய தின்னாலும் ஒன்றும் பண்ண மாட்டான் இந்த பையன்லாம்.
ஆறு
என்ன ஒரு ஆசை பாசம் தான் பொண்டாட்டி விட்டுட்டு கிளம்ப விட்டுட்டு இருக்கான் அந்த நாளையில பொண்டாட்டிய.
இன்னொரு விஷயம் இருக்கு பாய்க்கா.
நல்லா இருக்குது விஷயம். 60 வயசு கிளம்பி தள்ளி படுக்க மாட்டேங்கிறானுங்க இந்த நாளையில.
ஆ நீ காய்ச்சி ஊத்து, அந்த பூ இருக்கு காய் இருக்கு.
அப்படி இருக்கும்போது இத்தனை ஆமாப்பா. ஆ மா இருந்துட்டு போகுது வா.
இன்னொரு விஷயம் இருக்கு, தம்பி சொல்லுச்சு மருமை என்கிட்ட.
மரமெல்லாம் மொட்டையானா கூட அவனுக்கெல்லாம் புத்தி வராது, ஆசை வராது வா. அந்த இந்தாடியே எப்பா சொல்லி அனுப்பி விட்டுமா போமா, எனக்கு வேண்டாம் இந்த வேலை, எனக்கு ஆகாத வேலை செய்யா.
சரி அனுப்புவா.
என்னடா
இரு சாமி, தம்பி சொல்லுச்சு
இப்ப என்ன என்னமாமா அனுப்பணுமாமா?
இரு அப்புறம் சொல்லுவ, இது என்னன்னு கேளு. என்னப்பா?
அனுப்பணுமா?
ஆமா
உன்னை போய் சொல்ல.
அனுப்பணுன்றாங்க.
அப்ப நீ எதுக்கு போற?
நான் யார் போற, யார் போறேன்னா இப்போ
ஆ ஆ
நீங்க போகாதீங்க, இருங்க.
நம்ம அனுப்பிச்சிடலாம், நம்ம அனுப்பிச்சிடலாம் சுமதி.
புரியல.
ஆ சரி,
யாரை யார் அனுப்புவீங்க?
உங்களை தான்.
பாக்குறியப்ப
எப்படி
என்ன அது என்ன பார்க்கணும்?
பேண்ட கழட்டி விட்டுற பாத்துக்காம.
பாக்கியா
ஓ நினப்பு உனக்கு அப்படி இருக்குதோக்கா?
சிங்கிளா இருக்கிற உங்களுக்கு என்னத்துக்கு அவ்வளோ பெரிய வீடு?
அத்து எப்படி கேள்வி?
கொஞ்சம் சவுண்டா கேளுங்க.
நல்ல பழக்கம் சாமி.
ஆ சிங்கிளா
அதான்
ஒரு தலைமை கட்டுப்படியே
இருக்கிறவங்களுக்கு என்னத்துக்கு அவ்வளோ பெரிய வீடு?
புரியல.
சிங்கிளா இருக்கிறவங்களுக்கு என்னத்துக்கு அவ்வளோ பெரிய வீடு?
அதனால
அதனால உங்க ஆசிரமத்தை சேர்த்து நாங்கள் இருக்கலாம்னு இருக்கிறோம்.
ஆசிரமத்தை சேர்க்க
அடிக்காதீங்கம்மா.
ஏ பாய்க்கா என்ன?
ஆசிரமத்தில் சிரிப்போடு ஆசிரமத்தில்
ஆ
அடிக்காதீங்க,
ஆசிரமத்தில் சேர்க்கிறாங்க. யாரை வந்து ஆசிரமம் யாரு எதுக்கு ஆசிரமத்தில் சேர்க்கிற?
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
ஏ பாய்க்கா, ஏ பாய்க்கா,
யா
எதுக்கு சேர்ப்பாங்க ஆசிரமத்துல?
மருமகனை எப்படி கை நீட்டுவாங்க?
யார் அடிக்கிறீங்க?
மாட்டை பிச்சு விட்டான் பாரு இன்னைக்கு.
ஆ ஏ பாய்க்கா, மருமகனை எப்படி கை நீட்டுவாங்க?
நோய் போட்டு ஆரம்பிச்சு சொல்லுவேன் இன்னைக்கு. என்ன மருவாது பாவம் மருமவனை
மருமகனை நல்லா ஒம்பளமா.
அடிக்க அடிக்க பார்க்கலாம். அடிக்க அடிக்க அடிக்காதீங்கம்மா.
ஆ ஆ ஆ இல்ல வந்த வேலை எப்படி அடிப்பாங்க?
ஆசிரமத்தை ஆசிரமத்துல சேர்க்கிறான் நம்ம ஆசிரமத்துல.
அதில் போய் கிளப்பிட்டு.
அப்புறம் எதுக்கு வந்தவங்கள இப்ப போங்கிறீங்க?
அப்படின்னு இரு இருன்னு சொல்லிட்டு நான் வரட்டுமா?
ஆமா, இருன்னு
சரி
சரி ஓகே,
சொல்லுங்க.
இரு இருமா
நான் பேசிட்டேன்ல ஃபோனில், அதே மாதிரி பண்ணிடலாம்.
ஆ பண்ணிடலாம்.
பாய்க்கா, இன்னொரு சந்தோஷமா செய்தி சொல்லவா வேணாமா?
ஒண்ணு வேண்டாம். எடுத்த வாரத்துக்கு ஆசிரமத்துல சேர்த்து விடலாங்கிற நீ பாத்துக்கிட்டு இருக்கிற பாரு.
அதெல்லாம் பொய்யா சொல்லுச்சு தம்பி.
சார் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஃபார்ம் இருக்குது, சைன் மட்டும் பண்ணி கொடுத்துருவோம், அவ்வளோதான்.
பேசாம
ஓட்டாங்க அப்புறம் கொண்டு போய் சேர்த்து விடு.
கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க.
பாவம்
பாய்க்கா, தம்பி வரல ஒன்று சொல்லுச்சு.
என்னவோ சொல்லிட்டு போறாங்க. எனக்கு அந்த கதையே வேணாம். படப்படன்னு வருது செய்யா.
சரி தண்ணி வந்துக்கிறவா?
வேணாம் வேணாம்.
இந்தா நம்ம தம்பி மருமை இருக்குல்ல, மருமகனோட தாய் மாமனுக்கு பொண்ணே கிடைக்கலையா.
ஆறு தாய் மாமனுக்கு
அம்மா மருமகனோட தாய் மாமனுக்கு
உட்காருப்பா.
எங்க பார்த்தாலும் பொண்ணு கிடைக்குதுங்க.
என்ன அந்த அளவுக்கு ஏகப்பட்ட அழகோ?
ஆமா, அதனால அவங்க அம்மா இப்போ ரொம்ப கஷ்டப்படுது அவங்க சமந்தார பிள்ளை.
என்னப்பா உட்காரு, அப்புறம் என்ன பண்ணி தொலைறது?
ஆமா சார், ரொம்ப கஷ்டம்.
உட்காரு. இவங்க தாய் மாமனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல செய்யா?
ஆமா, பொண்ணு ஒன்றும் கிடைக்கலையா, அந்த சமந்தார பிள்ளை தவிச்சு போச்சா.
இவங்க அம்மா.
ஆமா, அதனால ஒரு பொண்ணு தான் பார்த்து கேட்டு வாப்பான் இருக்கேன்.
ஐயோ,
அது என்னம்மா ஏ சொல்லுக்கா அப்படி சொல்லிச்சு என்கிட்ட.
இந்த நான்
அது
இது எப்ப என்கிட்ட சொல்லாம செய்யா கிட்ட சொல்லியிருக்கிற?
அவங்ககிட்ட சொன்னா அவங்ககிட்ட சொல்லிடுவாங்களா? நான் சொல்ல
ஆ
கேளுடி, ஏய், அவங்க தாய் மாமனுக்கு பொண்ணு வேணா நம்ம கிட்ட தானே சொல்லணும். கேட்டு பொழப்பு நடத்திக்க நான் அப்படி தான் சொல்றேன்.
ஜெயாமா கிட்ட சொன்னா உங்ககிட்ட சொன்னா எல்லாம் ஒன்று தானே.
இன்னும் என்னப்பா?
ஆ
அதெல்லாம் கரெக்ட் தான்.
ஆ
ஆல் இந்தியா ரேடியோ கூட தோத்து போயிடும். இப்ப அதுக்கு சரி பார்ப்போம்.
என்ன பாக்கியா,
வயசு எத்தனை அம்மா?
அது வயசு எத்தனை ஆகுது உனக்கு என்ன?
ஏன்டி பொண்ணு பார்க்க போற பக்கம் கேட்க மாட்டாங்களா?
நகை வேணாமா, பிறந்த வரையோட உத்து சேலையோட வந்தா போதுமா?
கட்டின சீலையோட சாக்கெட்லாம் போட வேணாமா?
கட்டின சேலையோட வந்தா போதுமா? ஆ அது ஓஞ்சவிரியம்
என்னடி சொல்ற?
போடுறது போடாது ஓஞ்சவிரியம்.
ஏன் சௌரியம்மா
ஆ
என்ன கிறுக்கு கழுது என்ன பேசிட்டு இருக்கிற? பொண்ணு பார்க்க போறதுக்கு கட்டின சீலையோட வந்து
உன்னைத்தான் பொண்ணு கேட்குறான்.
அதான் மாமனார் இல்லைல்ல.
இன்னைக்கு
அதான் மாமனார்
அந்த பக்கம் ஒரு ரேடியோ சத்தம். சரி மருமக ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கிறாரு, ஏதாவது வீடியோ எடுத்து போலான்னு இந்த பக்கம் வந்தா சிரிப்பு அடக்க முடியல. என்னடி எனக்கு தான் சுத்தி சுத்தி வேலி போடுறாங்கம்மா. நான் என்ன கண்ட்ரோலா இல்லாத மாதிரியும் மாப்பிள்ளை கேட்ட மாதிரியும் அந்த வாட்ச் எடுத்துட்டு வாடி சுமிதியே, உன் புருஷன் வாட்ச் பிச்சுக்கிட்டு போச்சு.
எப்படி ஒரு கேள்வி தான்.
உடஞ்சே போச்சுமா.
அப்ப வேசுனா சிரிப்புல அது தம்பி சொன்னது சிரிப்பு.
ஆ, அதுதான்
அதான் மாமனார் இல்லை இல்ல
வீடியோ போயிட்டு தானே இருக்குது. நல்லா இல்லை உண்மைதான் சொன்னாப்புல.
பொய்யா சொல்லி பிடிச்ச தம்பியே. ஆ
சாப்பா எப்போ வந்து சாமி? ஆ போயிட்டு தான் இருக்குது.
சிமதியே
இப்பதாம்மா வந்தேன்.
ஆ
இந்த
என்ன எதுக்கு
என்னவோ அந்த தம்பி வந்த பிள்ளைக்கு ஏதோ காசு சேர்த்து கறி உரி காய்ச்சி ஊத்துவா, ஒரு கோழி அடிக்க மாட்டேன்.
எம்மாய் கோழி அடின்னா வவ்வா தொங்கிட்டு கிடக்குது. அந்த வவ்வாலை பிடிச்சி அடிங்கிறாளுங்க, தலைகளா தொங்குறத. இல்லாட்டி இந்த முருங்கை மரத்தையே மொட்டை அடிங்கிறாளுங்க. என்னத்த பேசுறதும்மா, நீங்களே சொல்லுவாங்க. யாரு பக்கம் ஒருத்தருக்கு ஐயா
நாங்கள் பொய்யா சொன்னோம், உண்மையத்தானே சொன்னோம். வந்த மருமகனை அந்த பலாரம் வாங்கும்போது பல்லு இது வரைக்கும் போகுது, அந்த பூ வாங்கும்போது பல்லு இது வரைக்கும் போகுது. ஒரு கோழி அடிக்கும் போது மட்டும் மூஞ்சி மோரில் இப்படி வேற பக்கமெல்லாம் போகுது.
ராத்திரி வந்து கேட்க மாட்டேன், ராத்திரி வந்து கேட்க மாட்டேன் நீயே.
அரே அது வீட்டில் இருக்க எங்கள் அப்பா மட்டும் நான் எது அழி திம்பேம்மா, அதுக்கு நீ பொறுப்பு இல்லை.
ஓஹோ
ஆ நீ எதுக்கு இருக்கிற?
சரி என்னம்மா ஜெயம்மா, நான் சொன்னேன் கேட்டீங்களா இல்லையா?
ஆ அதான் கேட்டு சாமி.
அது கேட்டு ஒரு முடிவு பண்ணுமா?
ஆ என்ன பாக்கியம்?
பா இப்படி உட்காரு பா, சொல்றேன் உனக்கு அர்த்தம் என்னன்னு சொல்றேன். இந்த வா. இந்த அவங்க தாய் மாமனுக்கு பொண்ணு வேணும்னா சரியா காசு கூட தாரேன்.
சரி அவர் மாமு தாய் மாமு. ஆ ஆ
என்கிட்ட புரோக்கர் கிரோக்கர் பிடிச்சி பொண்ணு புரோக்கர் கேட்டு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கட்டி வை.
ஆ ஆ ஆ
எனக்கு ஆகாது.
இப்போ உனக்கு தான் யாருமே இல்லை பாக்கியா. தாங்க அண்ணன் மிலிட்டரி பிடிச்சி அது வேற கல்யாணம் பண்ணி பிடிச்சி நீ மாட்டி இருக்க, உனக்கு துணை வேணும்ல பாக்கியா.
வேற கல்யாணம் பண்ணிட்டு போய் இரு, வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இன்னைக்கே ஆ ஆ ஆ
நான் கண்ணுல பார்த்தேனா? இல்ல இல்ல, அதை கண்ணுல பார்த்து காதுல கேட்கற வரைக்கும் நான் இப்படித்தான் இருப்பேன் சரியா. கண்ணுல பார்த்துட்டு காதுல கேட்டுட்டேன்னு வச்சுக்கேன், அதுக்கு அதாவது உருத்தானவங்க உரியவங்க வந்து சொல்லி ஆமா அப்படித்தான் சொல்லிட்டாங்கன்னா அந்த மனசுல இருந்து அந்த எண்ணத்தை எடுத்துருவேன்.
ஆ ஆ ஆ
என்ன எண்ணத்தை?
ஆ
நம்ம புருஷன் வருவாரு, நம்ம மறுபடியும் பொழைக்கலாங்கிற எண்ணத்தை எடுத்துருவேன். தவிர இன்னொரு புருஷன் கட்டி இன்னொரு போய் வாழ்றதுக்கு எனக்கு தெம்பு இல்லை, அது திறமையும் வேணாம்.
ஆ
அது என்னத்துக்கு செய்ய?
இப்போ என்ன சொல்லுச்சு? அது மனைவி இப்போ நீ கொண்டு போய் எங்கே செட்டப் சொன்னாங்க?
ஆசிரமத்துல
ஆ அதுக்கு நீ வேற துணையாக இருக்கும்ல.
வேணாம் செய்ய, நான் ஊரே ஆசிரமத்துல சேர்த்து விட்டுருவேன். நான் எதுக்கு போறேன்?
இருந்தாலும் எனக்கு ஒரு அப்பா வேணும் இல்லம்மா.
ஓ ஏற்கனவே ஒரு தம்பி தங்கச்சி கேட்டு தான் சிரிச்சு போய் கிடக்குது வீடியோவில்.
அதுவும் வேணும்.
ஆமா
அப்பா இருந்தா தானே அது.
ஆ அப்பா தானே அது வருவேன்.
ம்.
கம்முனு இருந்தையா நல்லா வாங்கிக்கு வந்து வரப்பமா.
எதுக்கு வாங்கிக்கிறோம்?
ஆமா இந்த பாட்டுக்கு பயந்துக்கிட்டு எங்கிட்ட எனக்குலாம் ஓடியான்ட்டேன் பாருங்க மக்களே. என்ன
கேன.
ஆமா இருக்கு.
எப்படிதான் தூங்குவாங்கல்ல?
ஆ.
எடுத்துக்கலாம் தான். வாசாமி, எத்தனை மணிக்கு வந்த? அப்படி உட்கார்.
நான் காலைல வந்தேம்மா.
உட்கார் சரி உட்காரு.
ஆ
காலைல ஒரு 7:30 மணி இருக்குமா வந்தேம்மா.
ஆ அன்பு மகன் மணி சென்னையிலேருந்து வந்திருக்காப்புல. வணக்கத்தை போடு சாமி. பவுடர் வரும்போது மெட்ராஸ்லேயே அடிச்சு இங்கே வந்து அடிச்சியா?
பவுடரே அடிக்க மாட்டேம்மா.
நம்ம
வேணா பாருங்க, நான் பவுடர் அடிக்க மாட்டேன்.
சன்கிரீம் போட்டிருக்க.
ஃபவுண்டேஷன் போட்டிருக்கியா?
சன்கிரீம் போட்டிருக்கு.
ஆஹா, இது இந்த இது லாக்மே கிரீமு.
பாய்க்கா
அப்படி சொல்லணும், ஏதோ ஒன்று முகத்துல போட்டிருப்பா.
பாய்க்கா மருமையை மூஞ்சி அதெல்லாம் முத்து பாப்பாங்க அந்த அளவுக்கு.
ஆமா,
மருமகனா என்ன செய்யா?
ஆ
மருமகன், அதாவது நம்ம பிள்ளைக்கு அடுத்த பிள்ளை, அதனால ஒண்ணும் தப்பு இல்லை
ஆ
நான்
செய்யா.
ஆ ஆ ஆ கேளு.
சுமதிக்கோசரம் போட்டேன், இவங்க பாக்குறாங்க.
புரியல.
நான் சுமதிக்கோசரம் போட்டேன்.
அப்புறம் சுமதி வந்தோடனே தூக்குடான்னா அங்க ஊர்ல உனக்கு பிரச்சனை ஆகி போயிருந்தேன். வந்தோடனே சுமதி தூக்கிரு சாமி அப்படின்னு. அம்மா தூக்கிடணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
நான் தூக்கத்துல பத்தி ஒண்ணும் இல்லம்மா, தூக்கி கீழே போட்டுருவேன்.
ஓ சரி, அதனால ஒன்றும் இல்லை. தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. நிறைய கண்டென்ட் யோசிச்சோமா, சுற்றி சுற்றி ரேடியோவாக பாடிட்டு இருக்குது எல்லா பக்கமும். இன்னைக்கு விசேஷ ஒரு பக்கத்தில் ஃபங்க்ஷன் வேறு, அதனால சவுண்டு கேட்கும், அது காப்பிரைட் ஆகி போயிடும். அது முழுசாக அந்த வீடியோ உங்களுக்கு எங்களால் கொடுக்க முடியல. வேற பக்கம் வெளியில போய் வீடியோ போடலாம் அப்படின்னா இப்போ ஜெயாமாவை மற்ற உறவுகளை எல்லாத்தையும் கூட்டிட்டு அந்த இடத்துக்கு போகணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கும், அதனால அவங்களால வர முடியாத சூழ்நிலையும் ஆகி போயிருது உறவுகளை. வேற ஒன்றும் இல்லை. அதனால பக்கத்துல இருக்கனால இங்கேயே சுற்றி சுற்றி நம்ம எடுத்துடுறோம். கண்டிப்பாக வேற வேற பக்கம் போய் வீடியோ எடுப்போம். ஃப்ரீயாக இருக்கனால எடுத்துலாம் சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்கோம். தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை.
கிளிக் பண்ணிருங்க.
கிளீன் பண்ணிடுங்க.
ஆமா, என் மருமகன் வந்திருக்காப்புல போய் நான் கோலியை மொதல் அடிச்சு அவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியே அனுப்பிவிட்டு நான் அடிச்சு நானே குடிச்சிட்டு சாப்பிட்டு படுத்துக்கிறேன்.
ஆமாம். ஆ எப்படி பொம்பளைன்னு பாருங்க.
நன்றி.
இப்படி பொம்பளை.